ஹாய் மனிதர்களே, நான் தான் பாம்பு பேசுகிறேன். எங்கள் இனத்தை பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். இந்த உலகத்தில் நாங்கள் பல வகைகளாக பிரிஞ்சு இருக்கிறோம். அதுவும் கிட்டத்தட்ட 3700 வகைகளாக பிரிஞ்சு இருக்கிறோம். இந்தியாவில் மட்டும் 270க்கு மேலே வகைகளாக பிரிஞ்சு இருக்கிறோம். எங்கள் கேங்லேயே சில பேர் தான் விஷம் கொண்டவங்க. அதுவும் Indian cobra, Russell's viper, krait, saw scaled viper இப்படின்னு பல பேர் வந்து பல வகையான விஷத்தோட இருக்கிறாங்க. இவங்க கிட்டலாம் நெருங்கி கூட போயிடாதீங்க. பார்த்த உடனே அப்படியே பின்னாடியே போயிடுங்க. இவங்க ரொம்ப டேஞ்சர் பாய்ஸ். எங்க கேங்லேயே விஷம் இல்லாத பசங்கன்னா rat snake, sand boa, python. எங்களுக்கு காது இல்லை, ஆனா நிலத்தோட அதிர்வுகளை வச்சு தான் நாங்க உணர்ந்து போவோம். எங்களோட நாக்கை பயன்படுத்தி தான் எங்க உணவுகளை தேடி செல்வோம். நீங்க துரத்தும் போது நாங்க 20 கிலோமீட்டர் வேகத்துல ஈஸியா வந்து ஓடிடுவோம். கிங் கோப்ரா தான் இருக்கிறதுல ரொம்ப ஃபாஸ்டா ஓடிடுவான். நாங்க எங்களோட இரையை தேடி தான் உங்க இடத்துக்கு வருவோம். ஆனா நீங்க எங்களை தாக்க வரும்போது பாதுகாப்புக்காக தான் நாங்க விஷத்தை வந்து பயன்படுத்துவோம். நாங்க அதுவும் எலியை தேடி தான் வருவோம். எலி வந்து விவசாயத்துல நெற்கதிரை வந்து கடிச்சு டேமேஜ் பண்ணுது. உங்களோட உணவு வந்து பாதிக்கப்படுது. எனக்கு தேவை எலி, உங்களுக்கு தேவை உணவு. அதனால தான் இறைவன் வந்து இந்த மாதிரி வந்து படைச்சிருக்கிறான்.